விக்ரம் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். தங்கலான் திரைப்படத்தோட கலெக்ஷனை பற்றி தான் பேச போகிறோம். தங்கலான் திரைப்படத்தோட கலெக்ஷன் இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன RAAYAN INDIAN 2 இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை எல்லாமே வந்து ஓவர் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் தங்கலான் திரைப்படத்தோட புக்கிங்லேயும் வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக இப்படியே போனால் தங்கலான் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து விக்ரம் அவர்களுக்கு அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 200 கோடி அசால்ட்டாக டச் பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி விக்ரம் அவர்கள் நடிப்பில் ப. ரஞ்சித் இயக்கத்தில் தங்கலான் திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு தமிழகத்தில் இருந்தாலுமே ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி பெருசாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதே மாதிரி கேரளா ஓவர்சீஸில் வந்து தமிழகத்தில் விட வந்து அதிகமான ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து இருந்தது. இதுவே வந்து ஒரு பெரும் ப்ளஸ்ஸாக வந்து தங்கலானுக்கு வந்து அமைந்தது. ஸோ தங்கலான் திரைப்படத்தோட ஃபஸ்ட் டே ரிவ்யூ வந்து கொஞ்சம் மிக்ஸ்டான ரிவ்யூ வந்து வந்துச்சு. ஏன்னா வந்து அந்த திரைப்படத்தோட டிமாண்டி காலனி 2 இந்த திரைப்படம் வெளியானதால் ஸோ டிமாண்டி காலனி 2 திரைப்படம் நல்லா இருக்குது, தங்கலான் திரைப்படம் ஓரளவு நல்லா இருக்குது, சில இடத்துல லேக் அடிக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ ஆனாலும் வந்து ஃபஸ்ட் டே வந்து உலக அளவில் 26லேருந்து 28 கோடி வரைக்குமே வந்து வசூல் செய்தது. முதல் நாள் மட்டுமே தமிழகத்தில் 12 கோடியும், ஸோ வந்து வெளி மாநிலங்களில் வந்து 7 கோடியும், வெளிநாடுல வந்து 8 கோடியும் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஆக மொத்தத்தில் வந்து 28 கோடி வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இரண்டாவது நாள் முடிவில் வந்து உலக அளவில் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் வந்து அதிகரித்திருக்கு. ஆனால் தமிழகத்தில் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் சாட்டர்டே வந்து கம்மியாகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சாட்டர்டே வந்து தமிழகத்தில் வந்து வெறும் வந்து 10 கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து கலெக்ஷன் பண்ணுது. ஆனால் வந்து வெளி மாநிலங்களை கேரளாவில் அந்த மாதிரி வெளி மாநிலங்களில் வந்து இந்த திரைப்படம் வந்து 9 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. முக்கியமாக ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் வந்து 9 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. அதனால் ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே கலெக்ஷன் வந்து தமிழகத்தை தவிர மற்ற மாநிலங்களிலும் ஸோ மற்ற நாடுகளிலும் வந்து பெருசாக வந்து இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து 2 நாட்கள் முடிவில் தங்கலான் திரைப்படம் வந்து எவ்வளோ 40லேருந்து 55 கோடி வரைக்குமே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து அப்ராக்சிமேட்டாக கிடைத்திருக்கு. இப்போ 3 நாள் முடிவில் வந்து தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன RAAYAN அதுக்கப்புறமா INDIAN 2 இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இதுக்கு முன்பு தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளியான RAAYAN திரைப்படம் உலகளவில் 3 நாட்கள் முடிவில் வந்து 73 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. என்னதான் வந்து தேர்ட் டே வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆனாலுமே 73 கோடி தான் வந்து RAAYAN திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அதுவே இந்த சைடை பார்த்தா INDIAN 2. ஸோ INDIAN 2 திரைப்படம் 3 நாட்கள் முடிவில் உலகளவில் வந்து 300 கோடி ரூபாய் கலெக்ஷன் உலகளவில் வந்து 100 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்தோட வசூலை வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ண போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அதாவது RAAYAN திரைப்படம் 70 கோடினா இப்போ வந்து தங்கலான் திரைப்படம் வந்து 77 கோடிக்கு மேலே வந்து 3 நாட்கள் முடிவில் வந்து கலெக்ஷன் பண்ண போகிறது. ஏன்னா வந்து சண்டே புக்கிங் வந்து 92% வந்து சென்னை, பெங்களூர், அதுக்கப்புறமா வந்து சென்னை, அது சென்னை கீழே இருக்க திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்க முக்கால்வாசி ஸ்டேட்டில் வந்து 90% ஆஃப் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து புக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது 90%னால் இது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டேவே வந்து இந்த அளவுக்கு பெருசாக வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. செகண்ட் டேவும் இந்த அளவுக்கு பெருசாக ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் சண்டே, அதாவது இன்னைக்கு வந்து இந்த திரைப்படத்தோட ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து பல மடங்கு அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் ஃபஸ்ட்டு 2 டேஸை விட தேர்டு டே வசூல் வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து இப்போ 3 நாட்கள் முடிவில் தங்கலான் திரைப்படம் 78லிருந்து 80 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்து தங்கலான் திரைப்படம் 78லிருந்து 80 கோடிக்கும் மேலே கலெக்ஷன் பண்ணால் ஸோ தனுஷ் அவர்களோட RAAYAN திரைப்படத்தோட வசூலை வந்து பிரேக் பண்ணிடும். அதை தொடர்ந்து வந்து INDIAN 2 திரைப்படத்தோட வசூல் வந்து கொஞ்சம் வந்து டச் பண்ணிடும். ஏன்னா வந்து INDIAN 2 வந்து ஃபஸ்ட்டு 3 நாள் மட்டும்தான் கலெக்ஷன் பண்ணுது. அதுக்கு அடுத்த நாள் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, அதுக்கு அடுத்தடுத்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் INDIAN 2 திரைப்படத்தோட கலெக்ஷனே வந்து 5 நாளில் தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணிடும். இப்போ வந்து RAAYAN திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. இன்னும் வந்து அடுத்தடுத்த நாட்களில் தங்கலான் திரைப்படத்தோட வசூல் இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் தங்கலான் பார்த்துட்டீங்களா அப்படிங்கிற விஷயத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம்.
விக்ரம் ரசிகர்கள்.
தங்கலான் திரைப்படத்தோட கலெக்ஷனை பற்றி தான் பேச போகிறோம். தங்கலான் திரைப்படத்தோட கலெக்ஷன் இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன RAAYAN INDIAN 2 இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை எல்லாமே வந்து ஓவர் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் தங்கலான் திரைப்படத்தோட புக்கிங்லேயும் வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக இப்படியே போனால் தங்கலான் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து விக்ரம் அவர்களுக்கு அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 200 கோடி அசால்ட்டாக டச் பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி விக்ரம் அவர்கள் நடிப்பில் ப. ரஞ்சித் இயக்கத்தில் தங்கலான் திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு தமிழகத்தில் இருந்தாலுமே ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி பெருசாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதே மாதிரி கேரளா ஓவர்சீஸில் வந்து தமிழகத்தில் விட வந்து அதிகமான ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து இருந்தது. இதுவே வந்து ஒரு பெரும் ப்ளஸ்ஸாக வந்து தங்கலானுக்கு வந்து அமைந்தது. ஸோ தங்கலான் திரைப்படத்தோட ஃபஸ்ட் டே ரிவ்யூ வந்து கொஞ்சம் மிக்சடான ரிவ்யூ வந்து வந்துச்சு. ஏன்னா வந்து அந்த திரைப்படத்தோட டிமாண்டி காலனி 2 இந்த திரைப்படம் வெளியானதால் ஸோ டிமாண்டி காலனி 2 திரைப்படம் நல்லா இருக்குது, தங்கலான் திரைப்படம் ஓரளவு நல்லா இருக்குது, சில இடத்துல லேக் அடிக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ ஆனாலும் வந்து ஃபஸ்ட் டே வந்து உலக அளவில் 26லிருந்து 28 கோடி வரைக்குமே வந்து வசூல் செய்தது. முதல் நாள் மட்டுமே தமிழகத்தில் 12 கோடியும், ஸோ வந்து வெளி மாநிலங்களில் வந்து 7 கோடியும், வெளிநாடுல வந்து 8 கோடியும் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஆக மொத்தத்தில் வந்து 28 கோடி வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு.
அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இரண்டாவது நாள் முடிவில் வந்து உலகளவில் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் வந்து அதிகரித்திருக்கு. ஆனால் தமிழகத்தில் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் சாட்டர்டே வந்து கம்மியாகி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சாட்டர்டே வந்து தமிழகத்தில் வந்து வெறும் வந்து 10 கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து கலெக்ஷன் பண்ணுது. ஆனால் வந்து வெளி மாநிலங்களை கேரளாவில் அந்த மாதிரி வெளி மாநிலங்களில் வந்து இந்த திரைப்படம் வந்து 9 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. முக்கியமாக ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் வந்து 9 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுது. அதனால் ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே கலெக்ஷன் வந்து தமிழகத்தை தவிர மற்ற மாநிலங்களிலும் ஸோ மற்ற நாடுகளிலும் வந்து பெருசாக வந்து இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து 2 நாட்கள் முடிவில் தங்கலான் திரைப்படம் வந்து எவ்வளோ 40லேருந்து 55 கோடி வரைக்குமே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து அப்ராக்சிமேட்டாக கிடைத்திருக்கு. இப்போ 3 நாள் முடிவில் வந்து தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன RAAYAN அதுக்கப்புறமா INDIAN 2 இந்த திரைப்படத்தோட வசூலை வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இதுக்கு முன்பு தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளியான RAAYAN திரைப்படம் உலகளவில் 3 நாட்கள் முடிவில் வந்து 73 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. என்னதான் வந்து தேர்ட் டே வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆனாலுமே 73 கோடி தான் வந்து RAAYAN திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அதுவே இந்த சைடை பார்த்தா INDIAN 2. ஸோ INDIAN 2 திரைப்படம் 3 நாட்கள் முடிவில் உலகளவில் வந்து 300 கோடி ரூபாய் கலெக்ஷன் சாரி உலகளவில் வந்து 100 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்தோட வசூலை வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ண போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது RAAYAN திரைப்படம் 70 கோடினா இப்போ வந்து தங்கலான் திரைப்படம் வந்து 77 கோடிக்கு மேலே வந்து 3 நாட்கள் முடிவில் வந்து கலெக்ஷன் பண்ண போகிறது. ஏன்னா வந்து சண்டே புக்கிங் வந்து 92% வந்து சென்னை, பெங்களூர், அதுக்கப்புறமா வந்து சென்னை, அது சென்னை கீழே இருக்க திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்க முக்கால்வாசி ஸ்டேட்டில் வந்து 90% ஆஃப் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து புக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது 90%னா இது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டேவே வந்து இந்த அளவுக்கு பெருசாக வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. செகண்ட் டேவும் இந்த அளவுக்கு பெருசாக ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் சண்டே, அதாவது இன்னைக்கு வந்து இந்த திரைப்படத்தோட ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து பல மடங்கு அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் ஃபஸ்ட்டு 2 டேஸை விட தேர்டு டே வசூல் வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து இப்போ 3 நாட்கள் முடிவில் தங்கலான் திரைப்படம் 78லிருந்து 80 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்து தங்கலான் திரைப்படம் 78லிருந்து 80 கோடிக்கும் மேலே கலெக்ஷன் பண்ணால் ஸோ தனுஷ் அவர்களோட RAAYAN திரைப்படத்தோட வசூலை வந்து பிரேக் பண்ணிடும். அதை தொடர்ந்து வந்து INDIAN 2 திரைப்படத்தோட வசூல் வந்து கொஞ்சம் வந்து டச் பண்ணிடும். ஏன்னா வந்து INDIAN 2 வந்து ஃபஸ்ட்டு 3 நாள் மட்டும்தான் கலெக்ஷன் பண்ணுது. அதுக்கு அடுத்த நாள் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, அதுக்கு அடுத்தடுத்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் INDIAN 2 திரைப்படத்தோட கலெக்ஷனே வந்து 5 நாளில் தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணிடும். இப்போ வந்து RAAYAN திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. இன்னும் வந்து அடுத்தடுத்த நாட்களில் தங்கலான் திரைப்படத்தோட வசூல் இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் தங்கலான் பார்த்துட்டிங்களா அப்படிங்கிற விஷயத்த